வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நெருங்கியது சிஐடி, வசமாக சிக்கிய முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட 10 எம்பிக்கள். Karuna பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தர் அதிரடியாக கைது. செம்மணியில் மனித சடலங்களோடு காணப்பட்ட மர்ம பொருள். அதிகாலையில் இலக்கு வைக்கப்பட்ட தாயும் மகளும், போலீசார் தீவிர விசாரணை. நள்ளிரவில் திடீரென கைது செய்யப்பட்ட 300 பேர், 30,000 பேரை கைது செய்ய நடவடிக்கை. ட்ரம்புடனான மோதலின் உச்சகட்டம், புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்த எலன் மஸ்க்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
10 முன்னாள் மற்றும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்தை மூடிமறைக்க மதுபான நிறுவனம் ஒன்றிடமிருந்து மில்லியன் கணக்கான பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்றதாக கூறப்படுகிறது. அத்தோடு சந்தேக நபர்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் சில எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை கடுமையாக விமர்சித்திருந்ததாகவும் சந்தேகத்துக்குரிய மதுபான நிறுவனத்திடமிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பிறகு அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு அமைதியை கடைபிடித்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மதுபான நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் அண்மையில் ஒரு புதிய சுற்றில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. இதேவேளை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான ஆரம்ப விசாரணைகள் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகரவால் நடத்தப்பட்டன. பின்னர் அவர் நீக்கப்பட்ட பிறகு விசாரணைகள் முடங்கிய நிலையில் அபேசேகர அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் Karuna அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதேவேளை இந்த கைது தொடர்பில் அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தனும் தனது முகப்புத்தகத்தினூடாக உறுதிப்படுத்தி தகவல் ஒன்றினை வெளியிட்டுள்ளார். தகவலுக்கமைய கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்த வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கைதானது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள், இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமலாக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திரநேரு படுகொலை தொடர்பிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணியில் மனித சடல எச்சங்களோடு சந்தேகத்துக்கிடமான பொருளொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு குறித்த பொருளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குண்டு செயலிழக்க பிரிவினர் பொருளை பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி நீதிமன்ற கட்டுக்காவலில் வைத்துள்ளனர். குறித்த பொருள் ஆயுதத்தோடு காணப்படும் பரலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலிழக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள். அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. ஆய்வின் பிற்பாடுதான் அது சம்பந்தமாக தெரிய வர இருக்கின்றது.
இதேவேளை செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இன்றும் 11வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதனிடையே நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது புதிதாக 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது மொத்தமாக 45 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 42 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட புதிய பகுதியிலிருந்து மண்டையோடு ஒன்றும் மீட்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார். அதே நேரம் நேற்று முன்தினம் அடையாளப்படுத்தப்பட்ட 3 சிறார்களின் எச்சங்களில் ஒருவரின் எச்சங்களில் ஆணி அடிக்கப்பட்டதையொத்த அடையாளங்கள் காணப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆணைக்கூடோடு இருந்த குழந்தைன்னு சொல்லலாம் மீட்கப்பட்டிருக்கு. அந்த ஆணை அருகில் இருந்தேன்னு சொல்லப்படுது.
மீட்கப்பட்டது.
அதில் ஏதாவது தடயங்கள் ஏதாவது?
இல்லை, எலும்புகளும் அந்த சுத்தவர ஆணிகள் அடிக்கப்பட்ட ஒத்த 1 வயது 2 வயதிற்கு உட்பட்ட பிள்ளையின் மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன நேற்றைய.
கொஸ்கம சுதுவெல்ல பகுதியில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் சிறுமி உட்பட 3 பேர் காயமடைந்துள்ளனர். மூவரும் முச்சக்கர வண்டியில் பயணித்த போது இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் பிஸ்டல் வகை துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த 30 வயதான தாயும் அவரது 12 வயது மகளும் 44 வயதுடைய மற்றொரு ஆணும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நபர்கள் சிகிச்சைக்காக அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் பற்றிய தகவல்கள் இதுவரை அறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய கொஸ்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வரும் விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு வாரத்தில் கடந்த 3 நாட்களில் நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களுடன் கூடிய 121 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. 8 மாவட்டங்களின் அதிக ஆபத்துள்ள சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளில் 3 நாட்களாக இந்த விசேட நுளம்பு ஒழிப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டதாக அதன் வைத்திய நிபுணர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்போது 229 பாடசாலைகள் ஆய்வு செய்யப்பட்டதில் 29 பாடசாலைகளில் நுளம்பு குடமைகளுடன் கூடிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலை என்பதால் பாடசாலைகளில் இந்த சூழ்நிலையை தவிர்ப்பதில் அதன் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட தரப்பினரும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் வைத்திய நிபுணர் அனோஜா தீரசிங்க கூறினார். தேசிய நுளம்பு கட்டுப்பாட்டு வாரத்தின் 6வது நாளான நேற்று 19,774 வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட்டதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்ட வளாகங்களின் எண்ணிக்கை 5085 என்றும் நுளம்பு குடமிகள் காணப்பட்ட வளாகங்களின் எண்ணிக்கை 567 என்றும் வைத்திய நிபுணர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து 1,50,00,000 பெறுமதியான மதுபானம் மற்றும் ஏலக்காயை நாட்டுக்குள் கொண்டுவர முயன்ற 4 இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொழும்பு மற்றும் ஹட்டன் பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை இந்தியாவின் பெங்களூரிலிருந்து இண்டிகோ விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்களது பயண பைகளில் இருந்து வெளிநாட்டு விமான நிலையத்தின் வரியில்லாத வணிக வளாகத்தில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்டிருந்த 378 மதுபான போத்தல்களும் 132 கிலோகிராம் ஏலக்காயையும் சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அவர்களை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கம்பஹா மாவட்டத்திற்குட்பட்ட கந்தானை, ஜாயல, வத்தலை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சிறப்பு சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறப்பு சோதனை நடவடிக்கையை போலீசார், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை, ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை இணைந்து மேற்கொண்டனர். நேற்று இரவு முழுவதும் இந்த அவசர சிறப்பு தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாட்டிலிருந்து போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் செயல்முறையின் ஒரு படியாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கைக்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சர், சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்வது உட்பட பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் உரிய தொழில்முறை மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்ச இடையூறுகளுடன் அவை மேற்கொள்ளப்பட்டதாகவும் உறுதியளிக்கப்பட்டது. நாடு முழுவதும் நிலையான அமைதி மற்றும் பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக மொத்தம் 31,209 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் ஐஸ் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளே அதிக எண்ணிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் 10,912 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் ஹெரோயின் கடத்தலுக்காக 9,300 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கஞ்சா கடத்தல் தொடர்பாக 9,476 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் ஏற்பட்ட முறுகலை அடுத்து அவரது தேர்தல் பிரசார நிதியாளராக செயற்பட்ட எலன் மஸ்க் புதிய அரசியல் கட்சியொன்றை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். விண்வெளி மற்றும் வாகனத்துறையில் கோடீஸ்வரரான மஸ்க் ட்ரம்பின் பிக் பியூட்டிஃபுல் பில் வரி யோசனைக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார். அத்துடன் இந்த யோசனை அமெரிக்காவை திவாலாக்கும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி என்பதற்கு பதிலாக அமெரிக்காவில் புதிய கட்சி ஒன்று அவசியம் என்ற கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்துக்கு மத்தியிலேயே அவர் தற்போது புதிய கட்சி தொடர்பிலான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க கட்சி என்ற பெயரில் இந்த புதிய அரசியல் கட்சியை உருவாக்கியுள்ளதாக அவர் தற்போது அறிவித்துள்ளார். இன்று உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திருப்பித் தர அமெரிக்க கட்சி உருவாக்கப்பட்டது என்று அவர் தமது சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். டெஸ்லா கார் நிறுவனம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் செயற்கைக்கோள் நிறுவனம் மூலம் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக மாறிய மஸ்க் ட்ரம்பின் தேர்தல் பிரசாரத்துக்காக பல மில்லியன் டாலர்களை செலவிட்டார்.
அத்துடன் அரசு செலவினங்களை குறைக்கும் நோக்கில் ஜனாதிபதியின் இரண்டாவது பதவிக்காலத்தின் ஆரம்பத்தில் இருந்து அரசாங்க செயல்திறன் துறையை வழிநடத்தினார். எனினும் பிக் பியூட்டிஃபுல் வரி தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் திடீரென முரண்பட்டனர். இந்த நிலையில் மஸ்கின் நிறுவனங்கள் மத்திய அரசிடமிருந்து பெறும் பில்லியன் கணக்கான டொலர் மானியங்களை நிறுத்துவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தினார். இதேவேளை மஸ்க் ட்ரம்புடன் மீண்டும் மீண்டும் பகைமை கொண்டிருப்பது 2026 இடைக்கால காங்கிரஸ் தேர்தலின் தங்கள் பெரும்பான்மையை பாதிக்கக்கூடும் என்று குடியரசுக் கட்சியினர் கவலை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான ஈரானின் மோதல் தொடங்கியதிலிருந்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமெனே முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றியதாக அந்நாட்டு அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சனிக்கிழமை இரவு டெஹ்ரான் நகர மையத்தில் உள்ள தனது அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இமாம் கொமேனி ஹுசைனியாவில் சனிக்கிழமை இரவு நடைபெற்ற இமாம் ஹுசைன் என்பவரின் நினைவு தினத்தை குறிக்கும் விழாவில் அயதுல்லா ஹமெனே கலந்து கொண்டார். முஹர்ரமின் 9வது இரவு, இதில் மூன்றாவது ஷியா இமாம் ஹுசைன் இப்னு அலி மற்றும் அவரது நண்பர்கள் கர்பலா போரில் கொல்லப்பட்டனர். ஜூன் 13 அன்று தொடங்கிய இஸ்ரேலுடனான மோதலின் போது பதிவு செய்யப்பட்ட உரையில் ஹமெனே கடைசியாக தோன்றினார். அப்போது ஈரானின் உயர்மட்ட தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரானிய ஆன்மீக தலைவர் பதுங்கு குழியில் பதுங்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்து வந்தது. மேலும் ஈரானில் உள்ள அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியது. அதன் பிறகு இஸ்ரேலை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களுடன் ஈரான் பதிலடி கொடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.